அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது, இவ்வாறு ஒரு முறை திருஷ்டி கழித்து பாருங்கள், உங்கள் வாழ்வில் வளம் பெறுவீர்கள். நம்ம ஏற்கனவே 2 முறை பார்த்துருக்குறோம். ஒன்று சாம்பிராணி காமிக்கிறது, ரெண்டாவது உப்பு மிளகா வச்சு திருஷ்டி கழிக்கிறது பார்த்தோம். இப்போ மூணாவதாக பார்க்க போகிறோம். சூடம் சுற்றுவோம். உப்பு மிளகாய் செய்வது ஒன்று இருக்குது. இன்னொரு இது சூடம் சுற்றுவோம். நாங்கள்லாம் வழக்கமாக வெள்ளி வெள்ளிக்கிழமை என்றைக்கும் சூடம் சுற்றாமல் படுக்கவே மாட்டோம். சூடம் சுற்றி வெளியில் கொண்டு போய் ஏற்றிட்டு தான் வந்து படுக்கவே செய்வோம். குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு எல்லாருக்குமே அதே மாதிரி தான் இந்த சூடத்தையும் நம்ம என்ன பண்ணணும், வெளியே வந்து நின்று நம்ம வீட்டுக்கும் சேர்த்து சுற்றணும். நம்ம செடிக்கு அந்நேரம் சுற்றலாமா? முடிஞ்சால் சுற்றுங்க. அப்படி இல்லாட்டி மாடியில் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சாயந்தரம் 5 மணி போல் போய் சுற்றிட்டு வந்து வாசலுக்கு வெளியில் கொண்டு போய் ஏற்றிட்டு வந்துடலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை எனக்கு சாயந்தரம் ஏற்றிட்டு திருப்பி நம்ம நைட்டு திருப்பி ஏற்றுறதுக்கு எனக்கு எப்படியோ இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையிலேயே விடிய காலையிலேயே செடிங்களுக்கு மட்டும் நீங்கள் சுற்றிட்டு ஒரு 9 மணி 10 மணி, ரொம்ப விடிய காலையில் வேண்டாம், ஒரு 9 மணி 10 மணிக்கு இந்த செடிங்களுக்கு திருஷ்டி சுற்றலாம். அப்படி இல்லாட்டி எனக்கு அதை சுற்றுறதுக்கு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா அவங்க செடியோடைய தொட்டிகள் இருக்கும் இல்லையா, தொட்டியில் வச்சுருந்தா தொட்டி ஓகே, இல்லை நான் மண்ணில் வச்சுருக்கேன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம கண்மை வைப்போம் இல்லையா, குழந்தைங்களுக்கு வைக்கக்கூடிய கண்மை, அந்த கண்மையில் என்ன பண்ணுங்கள், செடியோட தொட்டிங்களுக்கு 3 பக்கமும் 3 பொட்டு, கருப்பு பொட்டு, வட்ட வடிவமான பொட்டு, 3 பக்கமும் ஒரு ஒரு பொட்டு, எப்படி மஞ்சள் குங்குமம் 3 வாட்டி இடத்துல சுற்றி வைப்போம் இல்லையா, அது மாதிரி 3 கருப்பு பொட்டு தெரிகிற மாதிரி வைக்கணும். மற்றவங்களுக்கு பார்வையில் படுற மாதிரி நீங்கள் வைங்க. இது நான் என்னோடய வீட்டு செடிங்களுக்கும் நான் செஞ்சுட்டு தான் வரேன். அது போல் நீங்கள் இப்போ மண்ணில் வச்சுருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஒரு கருப்பு துணியை எடுத்து உங்களுடைய செடி வரும் இல்லையா, கொஞ்சம் வேர் பகுதியில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், கிளை பகுதி கொஞ்சம் தடியாக இருக்க பகுதியில் அந்த கருப்பு துணியை கட்டி விட்டுருங்க. அது ரொம்பவும் நல்லது தான். நம்ம செடிக்கு என்ன கண் திருஷ்டி பட்டாலும் அது விலகிடும். அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஆரத்தி எடுப்பாங்க. சில பேர் வீட்டில் ஆரத்தியும் எடுப்பாங்க. இந்த சுண்ணாம்பும் மஞ்சளையும் கலந்து தண்ணியில் கலந்து 2 வெத்தலையை வச்சு சூடம் வச்சு ஏற்றுறது. அது இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் 8 மணிக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கு நீங்கள் ஆரத்தி காமிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல என்ன பண்ணுங்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமிங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு காமிங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு உறுப்பினர்களுக்கு காண்பித்து விட்டு நீங்கள் வெளியே கொண்டு போய் எப்பயும் போல் கீழே கூட்டிகிட்டு வந்துடலாம். இதே மாதிரி தான் சாமிங்களுக்கு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறம் வீட்டு உறுப்பினர்களுக்கு, வெளியே வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு. ஸோ அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி உங்கள் வீடு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கெல்லாம் கணக்கு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூடம் வைங்க. ஒரு சூடம் வச்சுட்டு சுற்றும் போது பாதியிலேயே அணைஞ்சிருச்சுன்னு நீங்கள் மனசு சங்கடப்படக்கூடாது. எத்தனை பேர் இருக்காங்க சாமி காமிக்கணும், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் காமிக்கணும், வெளியில் போய் வீட்டுக்கு காமிக்கணும். அங்கே வீட்டில் இருந்து நீங்கள் மாடியிலேருந்துனா மாடியிலேருந்து கீழே கொண்டு போகிற வரைக்கும் அந்த சூடம் அணையாமல் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூடத்தை வச்சு, சூடத்தோடைய எண்ணிக்கையை வச்சு நீங்கள் சுற்றி கொண்டு போங்க. இது செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை
செய்கிறது மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை தான் நம்ம விசேஷமாக சாமி கும்பிடுவோம். அந்த சாமிங்களுக்கு காமிக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இது செய்வது ரொம்ப சிறப்பு. இது போன்ற நல்ல பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய உங்களை இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.